வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து டெட்டு ப்ரிப்பரேஷன் டே 2 என்ன பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறேன். ஆக்சுவலாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பொமோடோரோ அப்படின்னு ஒரு டெக்னிக் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ என்ன பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டினியூவாக படிக்கிறதுன்னு ஒரு ஷெடியூல் போட்டுருப்போம் இல்லையா? ஸோ அதில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் வரும். அது வந்து உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனாக இருக்கலாம், ஸோ ஒருத்தவங்க கூப்பிட்றதா இருக்கலாம், ஒரு பர்சனல் ஒர்க்காக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த பேப்பரில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த டைமுக்கு நிறுத்தினேன், எந்த டைமுக்கு ஆரம்பித்தேன், என்ன ரீசனால நிறுத்தினேன் அப்படின்றத எழுதணும். ஸோ ஒரு ஷீட்டில் எழுதி வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 2 ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா 2 ஹவர்ஸில் வந்து ஒரு 4 டைம் எழுந்திருக்கீங்க, சரிங்களா? அந்த 4 டைமும் பார்த்தீங்கன்னா மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு தான் எந்திரிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, அந்த மொபைல் நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம சரி பண்ண முடியும். சரி, டே 2ல் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே 6th first term ஃபுல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அது ஒரு half an hour video, so மேலே இருக்கும். யாராச்சும் முத முறையாக பார்க்குறீங்கன்னா அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நான் வந்து 7th first term book எடுத்துக்கிட்டேன். ஸோ 7th பார்த்தீங்கன்னா first term, second term, third term மூணுமே முடிச்சிட்டேன் நேத்தியே, அதாவது 17ஆம் தேதியே, சரிங்களா? நான் ஒரு நாள் டிலேவாக தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன், ஓகேவா? அது 3 இதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 பேஜ் நான் நோட்ஸ் எடுத்தேன். அதை நடத்துகிறத வந்து நான் 2 பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா கவனிக்கிற உங்களுக்கும் வந்து ரொம்ப சிரமமாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாராச்சும் முதல் தடவையாக நம்ம டியூஷனோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க டே 2க்கான ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் பார்க்கலாம்.
ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வே. ராமலிங்கனார். இவர் வந்து நம்ம காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர், மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஸோ மலைக்கள்ளன், அப்புறம் நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, உபகாரி, வள்ளல், இந்த மாதிரியான புக்கெலாம் எழுதியிருக்காரு. அதில் இந்த என் கதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் எழுதினது. என் சரிதம் அப்படின்னு ஒன்று வரும், அது வந்து உவேசா அவர்கள் எழுதினது. அதனால் ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் ஆகிட்ட போது கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. புலவரின் சொல்லுக்காக தலையையே தர துணிந்தவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குமணன். முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரியே தான் இவரும். உடுமலை நாராயண கவி, அடுத்து பார்க்கக்கூடிய கவிஞர் பேர் வந்து உடுமலை நாராயண கவி. இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பகைவரை வென்றால் பரணி அப்படின்ற ஒரு சொல்லாக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓராயிரம் யானை கொன்றால் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போர் வீரன் போரில் 1000 யானைகளை கொன்று வீழ்த்தினான்னா அவனை பாட்டுடை தலைவனாக வச்சு பரணி அப்படின்ற நூல் வந்து எழுதப்படும். எந்த நாடு தோத்துச்சோ அந்த நாட்டோட பேரில் தான் பரணி இருக்கும். அந்த வகையில் கலிங்கத்து பரணி நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதலாம் குலோத்துங்க சோழன் இருக்கார் இல்லையா, அவரை பாட்டுடை தலைவனாக வச்சு எழுதப்பட்ட ஒரு நூல். அடுத்து பாருங்கள், பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. இவையன்றி வேறு வகை மொழி நிலைகள் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மு. வரதராசனார். ஏதாச்சும் ஒரு லைன் கொடுத்து அதை சொன்னவங்க யார் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் வருது இப்போ. ஸோ அதுக்காக தான் இது. யாராச்சும் TNPSC Group 2க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சு, அதனால் அதை மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எடுத்தல் படுத்தல் நவிலல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்னு நன்னூல் சொல்லுது. அடுத்து பாருங்கள், வட்டார மொழி, கிளை மொழி, எழுத்து மொழி அப்படின்னு மூன்று வகைப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். சிலதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்காது. வித்தியாசம் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா இரட்டை வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். டிக்ளோசிக் லாங்குவேஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அடுத்து பாருங்கள், எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். பாவேந்தர் பாரதிதாசன். உங்களுக்கு செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் யார் அப்படின்னு கேள்வி வரலாம். அது வந்து பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து பாருங்கள், இந்த எல்லாம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து எல்லாம் என்பதன் இடைக்குறை. இலக்கணமும் சைமல்டேனியஸாக வந்து நான் சொல்கிறேன் இதில். அடுத்தது பாருங்கள், குற்றிய லுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், அதுதான் வந்து குற்றிய லுகரம். முதலில் வரும்போது ஒரு மாத்திரை, இறுதியில் வரும்போது அரை மாத்திரை ஒலிக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா கூசூடு தூபூரு, காசு, எஃகு, பயிறு, பத்து, சால்பு, பாட்டு, இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகள். இதுக்கான ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து இன்னும் டீட்டெயிலாகவே நான் அதில் நடத்தியிருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், முற்றிய லுகரம், தனிக்குறளை அடுத்து வந்தால் ஒரு மாத்திரை. பாருங்களேன், புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏடு அப்படின்னு தனிக்குறளை அடுத்து வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுக்கு பேர் வந்து முற்றிய லுகரம். அதுக்கடுத்தது குரில் எழுத்துக்களை நம்ம வந்து கரம் அப்படின்னு சொல்லுவோம். நெடில் எழுத்துக்களை கான் அப்படின்னு சொல்லுவோம். குரில் நெடில் எழுத்துக்களை சேர்த்து சொல்லும்போது காரம் அப்படின்னு சொல்லுவோம். கரம், கான், காரம். எடுத்துக்காட்டு பாருங்க, அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். அடுத்தது ஐகான், அவுகான். குரில் நெடில் எழுத்துக்களை காரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது குற்றிய லுகரம், தனி நெடிலை தொடர்ந்து வரும். சரிங்களா? குற்றிய லுகரம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்னு கொஸ்டின் உண்டு, 6 வகைப்படும். நான் வந்து நாளைக்கு வீடியோவில், அதாவது டே 3ல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா புக்ஸையும் ஒன்றா போட்டுறேன். இது வரைக்கும் தமிழில் இருக்கக்கூடிய புக்ஸு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் டெட் எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய அனைத்து வகையான புக்கு இருக்கு இல்லையா, 10 பாட்டு 8 தொகை அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாத்தையுமே நான் ஒரே வீடியோவாக போட்டுறேன். அது படித்து முடிச்சுட்டேன். அது வந்து நாளைக்கு வரும். அதாவது டே 3, அதாவது இன்றைக்கி படித்தேன், 18 படித்தேன். அந்த 18க்கான வீடியோ வந்து நாளைக்கு வரும். எனக்கு டைம் கிடச்சதுன்னா நான் வந்து அதை ஓவர்லுக் பண்ணி கூட போட முடியும். தினந்தோறும் போடுற மாதிரி பார்த்துக்கிறேன். அடுத்தது பாருங்கள், தினமும் நைட்டு 9:30 மணிக்கு வீடியோஸ் வர மாதிரி நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். இதில் 6 வகை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர், இடைத்தொடர், மென்தொடர். இந்த தனி நெடிலை தொடர்ந்து வந்த குற்றியலுகரம் பேர் நெடில் தொடர் குற்றியலுகரம். இது வந்து 2 எழுத்துக்களில் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு ஆட் ஒன் அவுட்டில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் வரும். அதனால் அவசியம் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாகு, மாசு, பாடு, காது, பாபு, ஆறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம். அடுத்தது ஆயுதத்தை தொடர்ந்து வந்தால் அது எல்லாருக்குமே தெரியும், ஆயுத தொடர் குற்றியலுகரம். அகுது, எஃகு இதில் மட்டும்தான் வரும். அடுத்து பாருங்கள், உயிர் தொடர் குற்றியலுகரம், தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்துக்கள் இதில் வரும். தனி நெடில் அல்லாத பாருங்கன்னா அரசு, கயிறு, 9, வரலாறு, இதில் தனி நெடில் வரக்கூடாது. சரிங்களா? ஏன்னா தனி நெடில் வந்தால் அது எங்கே வந்துடும்? நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆகிடும். இந்த உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்துக்கள். கயிறு எப்படி பிரிக்கலாம்னா ஈ கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பாவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இப்பு கூட்டல் அ அப்படின்னு பிரிக்கலாம். தனி நெடில் அடுத்து வரக்கூடிய உயிர்மை, அதனால இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது வல்லின எழுத்துக்கள் வந்தால் அது வன் தொடர் குற்றியலுகரம். கசட தபர புள்ளி வச்சுக்கோங்க மேலே. பாக்கு, பேச்சு, பாத்து, பத்து, உப்பு, பற்று, இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். அடுத்து பாருங்கள், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஈயு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. சரிங்களா? எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இந்த குசுடு துபுரு இருக்கு இல்லையா, அது வந்து இறுதியில் வராது, மறந்துடாம ஞாபகம் வச்சுக்கோங்க. குசுடு துபுரு இடைத்தொடர் குற்றியலுகரத்தில், இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் இறுதியில் வராது. அதுக்கடுத்து பாருங்கள், மென்தொடர் குற்றியலுகரம். எங்கன்னா நம்ம இதில் புள்ளி வச்சுக்கணும். பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. நமக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூலோட புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்லேருந்து ரிப்பீட்டடான கொஷின்ஸ் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து அதையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் படிச்சிருக்கோம். ஸோ அதனால் நீங்களும் அதை ஃபோக்கஸ் பண்ணி மறக்காமல் படிச்சுக்கோங்க, புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் புக் பேக்கில் இருக்கிற எல்லா 1 மார்க்கையும் சேர்த்து ஒரு தனி வீடியோவாக போட முடியுமா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதுக்கடுத்தது பாருங்கள், குற்றிய லிகரம். இந்த குற்றிய லிகரம் வந்து இன்றைக்கி பெரும்பாலும் உரைநடையில் பயன்படுத்துறது இல்லை, இலக்கிய நூல்களில் மட்டும்தான் வந்து பயன்படுத்தப்படுது. அதாவது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். இதில் குறுமையியல் ப்ளஸ் அகரம், அந்த அகரம் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உகரம் இகரமாக திரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டு பாருங்களேன், கொக்கு கூட்டல் யாது அப்படின்னு இருக்கிறது கொக்கி யாது அப்படின்னு மாறுது. இதில் ஈ சவுண்டு வருது இல்லைங்களா, புதுசாக பாருங்கள், கொக்கு கூட்டல் யா இதான் வந்திருக்கு. இல்லை எங்கேருந்து ஈ சவுண்டு வந்துச்சு, அதுதான் குற்றிய லிகரம். அடுத்து பாருங்கள், மியா அப்படின்றது வந்து அசை சொல், இது ஓசைக்காக மட்டும்தான் வரும். கேன்மியா சென்மியா, பாருங்கள் கேள்மியா செல்மியான்றது தான் கேன்மியா சென்மியா அப்படின்றது மாறிடுச்சு. அடுத்து இதுதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய அந்த பகுதி. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்களேன், பசு விடு ஆறு கரு, இதில் வந்து ஆன்சர் வந்து கரு. அடுத்து பாருங்கள், பாக்கு மஞ்சு பாட்டு பத்து, இதில் ஆன்சர் வந்து பஞ்சு. என்ன இது, என்ன இக்கு இட்டு இத்து இருக்குது சரிங்களா? அப்போ இது என்ன குற்றியலுகரம்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம், யார் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த கமெண்ட்டை நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன் சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், ஆறு மாசு பாகு அது, ஆறு மாசு பாகு அது. இப்போ இதுக்கான விடை வந்து அது. அரசு எய்து மூழ்கு மார்பு, இதுக்கு வந்து அரசு. பண்பு மஞ்சு கண்டு எஃகு, இது மட்டும் ஆயுத தொடர் குற்றியலுகரம் இல்லையா, அதனால் இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து கலைச்சொல் இருந்துச்சு, அதாவது ஒலியியல் ஃபோனாலஜின்னு சொல்லுவோம். பொம்மலாட்டம் சரியா, பப்பரட்ரி அது பேர். எழுத்திலக்கணம் பேர் வந்து ஆர்த்தோகிராஃபி. இந்த வேர்டெலாம் வந்து கொஞ்சம் புதுமையாக இருந்ததுனால மட்டும்தான் நான் எழுதி வச்சுருக்கேன். அதில் இருக்க கலைச்சொல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது சுரதா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். சுப்பு ரத்தினதாசன் அப்படின்றது தான் வந்து சுரதா அப்படின்னு வந்து சுருக்கமாக சொல்லப்படுது. அவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா ராசகோபாலன். இவர் வந்து உவமைக் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். உவமைக் கவிஞர் சுரதா. அடுத்து பாருங்கள், அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், கிளிக்கண்ணி, இந்த நூல்கள்லாம் வந்து சுரதா எழுதியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், கிளிக்கண்ணி. அதுக்கடுத்து பாருங்களேன், காடு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு எத்தனை விதமான வேறு வேறு வார்த்தைகள் இருக்குன்னு பாருங்களேன். கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயைவு, பழுவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முகை, மிலை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முறி, அரில், அரல், பதுக்கை, கணையம் இது எல்லாத்துக்குமே காடு அப்படின்றது தான் வந்து பொருள். அடுத்து பாருங்கள், ராஜமார்த்தாண்டன் அப்படின்றவர் வந்து கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்றிதழை நடத்தியவர். கேள்வி என்ன வரலான்னா, கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்தியவர் யார்? ராஜ மார்த்தாண்டன். இதுதான் விடை. அடுத்து பாருங்கள், கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும், அந்த மரம், இதெல்லாமே ராஜ மார்த்தாண்டன் அவர்கள் எழுதின நூல்கள் தான். அடுத்தது பாருங்க, கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவேலங்காய் பறித்து போடும் மேய்ப்பனை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவ முட்கள். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாகவே உருவானது. இதெல்லாமே அவர் எழுதின ஒரு கவிதை நூல் தான். அதுக்கடுத்து பாருங்கள், வனக்கல்லூரி. இந்தியாவின் வனக்கல்லூரி, தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்குது. இந்தியாவின் வனமகன் அப்படின்ற யாரை சொல்கிறோம்னா ஜாதவ் பயேங் அப்படின்றவரை சொல்கிறோம். 2012வது வருடம் அவர் வந்து நேரு பல்கலைக்கழகத்தால் கௌரவிக்கப்பட்டார். 2015வது வருஷம் பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க. கவுகாத்தி பல்கலைக்கழகமும் மதிப்புறு முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஐகார குறுக்கம் பார்க்கலாம். ஐகார குறுக்கம் அப்படின்றது என்னென்னா, ஐ அப்படின்ற ஒரு எழுத்து சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் வரும்போது 2 மாத்திரை அளவிலிருந்து குறுகி 1.5 மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இறுதியில் வரும்போது 2 மாத்திரையிலிருந்து குறுகி 1 மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இதுதான் வந்து ஐகார குறுக்கம். அதுக்கடுத்து ஔகார குறுக்கம். இதெல்லாமே சார்பெழுத்துக்கள். சரிங்களா? அடுத்தது ஔகார குறுக்கம் மொழி முதலில் மட்டும்தான் வரும். அப்படி முதல்ல வரும்போதும் ஔ அப்படின்ற எழுத்து தன்னுடைய 2 மாத்திரையிலிருந்து குறுகி 1 மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுக்கடுத்து மகர குறுக்கம். மகரத்தை அடுத்து வகரம் வந்தால் அது குறுகி ஒலிக்கும். இம் அப்படின்றது அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். இம்முன்றது கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, மருளும் போலும் அப்படின்னு ஓசைக்காக இருக்கிறத மரும் போன் அப்படின்னு மாற்றிக்கலாம். இது வந்து அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. அடுத்து பாருங்க, ஆயுத குறுக்கம். முள் கூட்டல் தீது அப்படின்றது எப்படி ஆகுதுன்னா முஃப்டி இது அப்படின்னு மாறிடுது. கல் கூட்டல் தீது எப்படி ஆகுதுன்னா கற்றி இது அப்படின்னு மாறிடுது. அதாவது அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கலைச்சொல் பார்த்தீங்கன்னா உவமை. உவமைனா பேரபிள். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், திருக்குறளில் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள், பொருள்பாலில் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள். இந்த பிரிவுகளை சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் வந்து தேர்வில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கடுத்தது காவற்பெண்டு அப்படின்ற ஒரு புலவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து போரவை கோப்பெரு நலங்கிள்ளி, அவங்க போரவை கோப்பெரு நற்கிள்ளி அவங்களோட காலத்தில் வாழ்ந்தவங்க. புறநானூரில் இருக்கக்கூடிய பாடல்கள் சில இவங்க பாடியிருக்காங்க. அதுக்கடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல், அதை வந்து நா வானமாமலை அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அதை எழுதினது யாருன்னா நா வானமாமலை. அதுக்கப்புறம் பாருங்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. சுத்த தியாகி அப்படின்னு பெரியாரால் பாராட்டப்பட்டவர். முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகின்னு யார் பாராட்டினாங்க அப்படின்னா பெரியார் அவர்கள் பாராட்டியிருக்காங்க. அக்டோபர் 30, 1908ஆம் ஆண்டு உக்கிரபாண்டி அப்புறம் இந்திராணி இவங்களுக்கு மகனாக பிறந்தார். தொடக்க கல்வியை கமுதியில் கட்டுறாங்க. உயர்கல்வியை பசுமலையிலையும் மதுரையிலையும் கற்றுக்கிட்டாங்க. வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் தண்டிச்சாங்க. யார் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் முத்துராமலிங்க தேவரையும் தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பேச்சில் அவ்வளோ திறமையானவங்க, மக்களை ஈஸியாக கவரக்கூடியவங்க. இவங்க சுதந்திரத்துக்காக பேசுகிறது அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பிடிக்கல. அதனால் இவங்களுக்காக வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்தது இவர் நேதாஜி அப்படின்னு ஒரு வார இதழ் நடத்திட்டு வந்தார். விவேகானந்தரின் பெருமை அப்படின்ற தலைப்பில் 3 மணி நேரம் வந்து பேசினாங்க. காமராசர் இருந்தார். அப்போ எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடி அப்படின்ற இடத்துல வந்து அந்த ஸ்பீச் நடந்தது. 1995வது வருடம் இவருக்கு ஸ்டாம்ப், அதாவது அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு நம்ம வந்து இவரை அழைக்கிறோம். 1934 குற்றப்பரம்பரை சட்டம் அதை எதிர்த்து கமுதியில் போராட்டம் பண்ணாங்க. ஸோ குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்னு என்னென்னா, ஒரு ஜாதி, அந்த ஜாதியில் நீங்கள் பிறந்துட்டீங்கனாலே நீங்கள் குற்றம் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி உங்களை முத்திரை குத்திடுவாங்க. அது பேர் தான் குற்றப்பரம்பரை சட்டம். அதை எதிர்த்து இவர் வந்து குரல் கொடுத்திருந்தார். பேச்சாற்றல் அப்படின்னா எலோக்ஷன். அடுத்தது பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை, அதை வந்து கமுதியில் நிறுவியிருந்தார். இவர் மொத்தமாக தன்னுடைய வாழ்நாளாக 20,075 நாட்கள் வாழ்ந்திருக்காரு. அதில் 4000 நாள் ஜெயிலில் தான் இருந்திருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 1/5, ஐந்தில் ஒரு பகுதி தன்னுடைய வாழ்நாளை சிறைச்சாலையிலேயே கழித்தவர். அதுக்கடுத்தது பாருங்கள், திருவிக்கா இவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொன்னது திருவிக்கா. சுத்த தியாகி அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து பெரியார், மறந்துடக்கூடாது. அடுத்தது மதுரை தமிழ்ச்சங்கம், இது வந்து பாண்டித்துரையார் அப்படின்றவரோட தலைமையில் நடந்தது. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொன்னது பாலகங்காதர திலகர். சிதம்பரனார் பிரசங்கம், பாரதி பாட்டை கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடை பெறும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பின்ஹே அப்படின்றவர். இவர் தான் நம்ம சிதம்பரனார் இருக்கார் இல்லையா, வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்கிறோம்ல, அவருக்கு தண்டனை விதித்தவர். அவரே பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனாரை பற்றியும் பாரதியோட பாட்டை கேட்டும் புகழ்ந்து பாராட்டியிருக்காரு. அதுக்கடுத்து பாருங்கள், சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள். இது செய்யுளில் இருக்கக்கூடிய எதுகை முனைகளை உரைநடையிலையும் கொண்டு வந்தவர் அவர் தான். ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. ஆற்றங்கரையிலே கடற்கரையிலேயே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்றதெல்லாம் வந்து மேடை பேச்சு, இதெல்லாமே அவரோட நூல்கள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதி. வழக்கு. வழக்கில் பார்த்தீங்கன்னா 2 வழக்கு இருக்குது. ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. இந்த இயல்பு வழக்குலேயே 3 பகுதி இருக்குது. என்னென்னா இலக்கணம் உடையது, அப்புறம் போலி, அப்புறம் மருவு. அந்த தகுதி வழக்கில் பார்த்தீங்கன்னா இடக்கரடக்கல், மங்களம், அப்புறம் குழுவுக்குறி. ஸோ இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத கண்டினியூவாக பார்க்கலாம். முதல்ல போலி. சரிங்களா? போலி இலக்கணம் உடையதுன்னா நம்ம சாதாரணமாக பேசுகிறோம் இல்லையா, அது எல்லாமே தான் இலக்கணம் உடையது, அதாவது தவறு இல்லாதது அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்ளலாம். அடுத்தது போலியில் பார்த்தீங்கன்னா முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. அதாவது எழுத்துக்கள் மாறலாம், பொருள் மாறாது. இங்கே பாருங்களேன், பசல் அப்படின்றத பைசல் அப்படின்னு சொல்கிறோம், மஞ்சு அப்படின்றத மைஞ்சு அப்படின்னு சொல்கிறோம், மயில் அப்படின்றத மையல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது பேர் தான் போலி. 5 அப்படின்றத பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னு மாற்றிடுறோமா? இது பார்த்தீங்கன்னா முற்றுப்போலி. எல்லாமே மாறி இருக்கும். முழுது, இடை, கடை அப்படின்னு இல்லாமல் வார்த்தையாக மாறி இருக்கும். 5ன்றதுக்கு பதிலாக 5 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேர் தான் வந்து முற்றுப்போலி. ஸோ அடுத்தது 7th term 2. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்றுக்கு காலையில் 9:45க்கு 9:55க்கு படிக்க ஆரம்பித்தேன். சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், நம்ம இதிலோட 2 இயலோட்டம் நிறுத்திப்போம், ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். அடுத்து பாருங்கள், கலங்கரை விளக்கம். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் லெசன். மதலை அப்படின்னா தூண் அப்படின்னு அர்த்தம். நெகிழி, சரிங்களா, ஞாயிறுக்கு வரும் இல்லையா அது. நெகிழி அப்படின்னா தீச்சுடர் அப்படின்னு பொருள். அழுவம் அப்படின்னா கடல். சென்னி அப்படின்னா உச்சி. உறவு நீர் அப்படின்னா பெரும் நிலப்பரப்பு. அதுக்கடுத்து பாருங்கள், வேயா மாடம், அதாவது வேயாத மாடம் என்பதன் இடைக்குறை இது இலக்கணத்தில். வேயா மாடம் அப்படின்னா சாந்தால் பூசப்படுவது, அதாவது கூரை, வைக்கோல் இது மாதிரி கொண்டு வேயாத மாடம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், கடியலூர் உருத்திரங்கண்ணனார், அவர் தான் அந்த கலங்கரை விளக்கத்தை பற்றி எழுதியிருக்காரு. கடியலூர் அப்படின்றது அவரோட ஊர். பெரும்பாணாற்றுப்படை அந்த நூல் எழுதியிருக்காரு அவர் தான். பட்டினப்பாலையிலையும் இவரோட பாடல்கள் இருக்குது. பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னா ஆற்றுப்படை அப்படின்னா ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? யாரை நோக்கி எழுதினாங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன் அவர்களை நோக்கி எழுதினாங்க. அடுத்தது பத்துப்பாட்டு. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், இதெல்லாம் சேர்ந்து பத்துப்பாட்டு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த நூல்கள்லாம் தனியாக நான் ஒரு வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது அந்த வீடியோவும் போடுறேன். அதுக்கடுத்து பாருங்கள், உரு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். போழ அப்படின்னா பிளக்க, வங்கூழ் அப்படின்னா காற்று, நீகான் அப்படின்னா யாருன்னா மாலுமியை தான் வந்து நீகான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு நிறைய பேர்கள் இருக்குது, நீகான் சொல்லுவாங்க, மீகான் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது வங்கம் அப்படின்னா கப்பல். எல் அப்படின்னா பகல், அல்லுனா இரவு. சரிங்களா? அல்லும் பகலும் அப்படின்றோம் இல்லையா, அதே மாதிரி இந்த எல் அப்படின்னா பகல். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏற்பாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏற்பாடு எப்படி பிரியும்? எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரியும். எல் அப்படின்னா பகல். சரியா? அது வந்து குறையிற நேரம், முடிகிற நேரம், அதுதான் வந்து எல் கூட்டல் பாடு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். மாட ஒல்லரி அப்படின்னா கலங்கரை விளக்கம், மாட ஒல்லரி. அதுக்கடுத்து பாருங்கள், மருதன் இளநாகனார் அவர் எழுதின கலித்தொகையில் மருதத்திணை பாடல்கள் 35 இருக்குது. அந்த 35மே மருதன் இளநாகனார் அவர்கள் பாடினது தான். ஸோ இவர் வந்து மருதத்திணை பாடுவதில் வல்லவர். அகநானூறு அப்படின்னு ஒரு அகநானூறில் மருதத்திணை பாடல்கள் அனைத்துமே இவர் பாடினது தான். இது அகநானூறுன்னு சொல்லுவாங்க, இல்லது நெடுந்தொகை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எட்டு தொகை நூல்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒற்றை ஐங்குறுநூறு, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறமெனவும் இத்திருந்த எட்டு தொகை அப்படின்னு ஒரு நன்னூல் பாடல் இருக்குது. ஸோ அதன் மூலமாக நம்ம வந்து எட்டு தொகை நூல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது புக் பேக்கில் இருக்கிறது. புலால் நாற்றம் உடையது எது அப்படின்னா கடல். முன்னீர் வழக்கம் மகளோடு இல்லை அப்படின்னு ஒரு பகுதி வரும் இல்லையா? முன்னீர் வழக்கம் அப்படின்னா கடல் பயணம். இது எதில் சொல்லியிருக்காங்க முன்னீர் வழக்கம்னு? தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பூம்புகார் அப்படின்னு ஒரு துறைமுகம் இருந்ததாகவும் அங்கே ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் சிறப்பாக நடந்ததாகவும் பட்டினப்பாலை அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காங்க. உலகு கிளர்ந்தென்ன உருகிழி வங்கம் அப்படின்னு அகநானூறு சொல்லுது. சரிங்களா? இதில் சொல்ல 255வது பாடலில் சொல்லுது. அடுத்தது அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம். இந்த மிசை அப்படின்னா மேல் அப்படின்னு அர்த்தம். கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, நீர்மேல் நிவக்கும், நீர்மேல் மிதக்கும் பெருங்களி வங்கம். வங்கம்னா வந்து கப்பல், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பகுதி எதில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்தில் இருக்குது. அடுத்தது சேந்தன் திவாகாரம் அப்படின்னு ஒரு நிகண்டு இருக்குது. இதில் பல வகையான கப்பல்கள் குறித்து எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, கட்டுமரம், கட்டப்பட்ட மரம், அதுதான் வந்து கட்டுமரம். இது வந்து ஒரு வினைத்தொகை. கட்டுமரம் அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு வினைத்தொகை. கட்டிய மரம், கட்டும் மரம், கட்டக்கூடிய மரம் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளலாம். அடுத்தது தோணிகள். தோணிகள் அப்படின்னா தோண்டப்பட்டவைன்னு அர்த்தம். அதாவது ஒரு பெரிய மரம் எடுத்துக்கிட்டு அது உள்ள இருக்க பகுதியெல்லாம் தோண்டி எடுத்து அந்த வடிவத்தை கொண்டு வருவாங்க. அதனால தான் அது பேர் வந்து தோணிகள். சிறிய நீர்நிலைகளுக்கு என்னென்ன பயன்படுத்துகிறாங்கன்னா தோணி, ஓடம், படகு, புனை. பார்த்துக்கோங்க, 3 சுழினை. நீங்கள் 2 சுழினை போட்டிங்கன்னா அழகு. சரிங்களா? 3 சுழி நை போட்டிங்கன்னா அது வந்து சின்ன படகை குறிக்கக்கூடியது ஒன்று. அடுத்தது பாருங்கள், மிதவை, தெப்பம். இதுவே பெரிய நீர்நிலையாக இருந்துச்சுன்னா அதில் என்னென்ன போகும்? களம், வங்கம், நாவாய். அதில் போகிறதுக்கு பேர் களம், வங்கம், நாவாய். அடுத்தது பாருங்கள், நியூசிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் ஒரு மணி இருக்குது. ஸோ இதன் மூலமாக தமிழர்கள் நியூசிலாந்து வரைக்கும் அந்த காலத்தில் பரவி இருந்தாங்க. தமிழ் மன்னர்களோட புகழ் அங்கே வரைக்கும் பரவி இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கப்பல் கட்டுபவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பேர் வந்து கம்மியர். கப்பல் கட்டுபவரோட பேர் வந்து கம்மியர். களஞ்சை கம்மியர் அப்படின்னு சொல்லி மணிமேகலை குறிப்பிடுது. அதுக்கடுத்து பாருங்கள், மரத்தின் வெட்டப்பட்ட பகுதிக்கு பேர் வந்து வெட்டுவாய். மரத்தின் வெட்டப்பட்ட பகுதியோட பேர் வந்து வெட்டுவாய். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவம், இழைத்த மரத்தில் காணப்படும் உருவம் பார்த்தீங்கன்னா கண்ணடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், சுழி உள்ள மரத்தெல்லாம் வந்து இந்த கப்பலுக்காக எடுக்க மாட்டாங்க, தவிர்க்கப்பட்டுரும். அடுத்து தச்சு முழம்னு ஒரு அளவீடை வந்து இவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதில் நிறைய முகங்கள் இருக்கிற மாதிரி கப்பல்கள் செஞ்சாங்க. அதில் கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படின்னு வருது. கரி அப்படின்னா அது வந்து ஆண் யானையை குறிக்கக்கூடியது, அது வந்து கரிமுக அம்பி. பரி அப்படின்னா அது வந்து குதிரையை குறிக்கக்கூடியது. அப்புறம் பாட்டு இதில் இரும்பு ஆணிகள் வந்து துரு பிடிச்சிருன்றனால மர ஆணிகளை பயன்படுத்தினாங்க. தொகுதிகள் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பாய்மரங்கள் பெரிய இதில் என்னென்ன வகைகள் இருக்குது பாய்மரத்தில்னு பார்த்தீங்கன்னா பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம் அப்படின்னு அதில் நிறைய வகைகள் இருக்குது. அதுக்கடுத்தது இதில் கட்டப்படக்கூடிய கயிறுகள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய் கயிறு அப்படின்னு வகைகள் இருக்குது. மரப்பிசின் கொண்டு இது எல்லாத்தையும் இணைத்தாங்க அப்படின்ற தகவல்கள் பரிபாடலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு கேள்வி வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கப்பல்கள் மரப்பிசின்கள் கொண்டு இணைக்கப்பட்ட தகவல்கள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். அது வந்து பரிபாடல், அதுக்கான விடை. அடுத்தது கப்பலோட உறுப்புகள் பாருங்கள். ஏரா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் அப்படின்னு வகைகள் இருக்குது. இதில் ஏரா அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடி. பருமல் அப்படின்னா இந்த குறுக்க இருக்கக்கூடியது, இப்படி இருக்கும்போது குறுக்க ஒன்று இருக்கும் இல்லையா, அதோட பேர் தான் வந்து பருமல். அதே மாதிரி சுக்கான் தான் வந்து திருப்பறதுக்கு பயன்படுது, கப்பலை வந்து திருப்பறதுக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து சுக்கான். அப்புறம் நங்கூரம், நங்கூரம் தெரியும் நமக்கு, நிலைநிறுத்துறதுக்காக பயன்படுது. சமுக்கங்கருவி அப்படின்ற ஒரு கருவியும் அதில் பயன்படுத்துகிறாங்க, அதுதான் வழிகாட்டுறதுக்கு பயன்படுது. அடுத்து கப்பல் சாத்திரம் அப்படின்னு ஒரு நூல் இதை பற்றி தெளிவாக சொல்லுது. மாலுமியோட வேறு வேறு பேர்கள் நான் சொன்னேன் இல்லையா, மீகாமன், நீகான், கப்பலோட்டி. இந்த மீகாமன் அப்படின்னு ஆர்யா நடித்து ஒரு சினிமா கூட வந்திருக்கு, அதை கூட நம்ம பாய்மரத்துக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கப்பல் ஓட்டுறவரோட பேர் தான் வந்து மீகாமன்.
அடுத்தது நரியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு புறப்பாடலில் வருது. நாவாய் ஓட்டி, நாவாய்னா கப்பல், முன்னீர்னா கடல். சரிங்களா? வழி தொழில் அப்படின்னா இந்த வழிக்கு என்ன அர்த்தம்? காற்றுன்னு அர்த்தம். இந்த வழிக்கு வந்து காற்று அப்படின்னு அர்த்தம். இந்த வழிக்கு வந்து வலித்தல், அதுதான் அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, களம் அப்படின்னா களம்னா கப்பல், கரைதல்னா அழைத்தல். அதனால தான் அது வந்து களம் கரை விளக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்க, களம் தந்த பொற்பரிசம் கழித்தொழியால் கரை சேர்க்குத்து அப்படின்னு புறநானூறு சொல்லுது. அறிவியல் புனைக்கதையின் தலைமகன் ஜீல்ஸ் வேர்ன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அறிவியல் புனைக்கதையின் தலைமகன் யார் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஜீல்ஸ் வேர்ன் அப்படின்றது தான் அவரோட பேர். இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். 80 நாளில் உலகத்தை சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற புதினங்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற புதினங்கள் இவர் எழுதினது தான். அதுக்கடுத்து பாருங்கள், சொல். இதை வந்து மொழி, கிளை, பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கிய வகையில் இதை மொத்தம் நான்காக பிரிக்கலாம். என்னென்னா இயற்சொல், திசைச்சொல், திரிச்சொல், வடச்சொல். இயற்சொல் அப்படின்னா எளிமையாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். திசை சொல் அப்படின்னா வேறு மொழியிலிருந்து வந்த சொல்லாக இருக்கும். திரிசொல் அப்படின்றது நல்லா படித்தவங்க இருக்காங்க இல்லையா, இலக்கண இலக்கியம் படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். வடசொல் அப்படின்றது வடசொல்ல இருக்க வடமொழியான சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சர் சமமம், தற்பமம் அப்படின்னு ரெண்டு வகையாக அதை பிரிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், திரிசொல் அப்படின்னா அழுவம், வங்கம். இந்த வங்கம் அப்படின்னா கப்பல் அப்படின்றது இலக்கண இலக்கியம் படித்தவங்களுக்கு தான் தெரியும், எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஸோ அதுதான் வந்து திரிசொல். அடுத்து பாருங்க, ஏம்பினான், பயின்றான் அப்படின்னு வந்து வினைச்சொல். இதுவுமே பார்த்தீங்கன்னா திருச்சொல் தான். அது வினை திருச்சொல், இது வந்து பெயர் திருச்சொல். அடுத்து பாருங்க, இடை திருச்சொல் அப்படின்னா அன்ன மாலை, அந்த இடை எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதில் பயன்படுது. உரிச்சொல் அப்படின்னா உரி திரிச்சொல் அப்படின்னு என்னன்னா கூர் மற்றும் கழி ஆகியவை. அடுத்தது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் இருக்கலாம். அதாவது நாவாய், அம்பி, வங்கம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள், அதாவது கப்பலை குறிக்கக்கூடிய பல திரிசொற்கள். பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் இருக்கலாம். இதுதான் நம்ம வந்து ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதோட இருக்கட்டும். பேலன்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.